Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Sirkazhi அருகே பழையார் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த படகில் சமையல் செய்த போது சிலிண்டர் வெடித்து பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பழையார் மீனவ கிராமத்தில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட விசை படகுகளும் ஆயிரக்கணக்கான ஃபைபர் படகுகளை பயன்படுத்தி மீன் தொழிலில் மீனவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பழையாறைச் சேர்ந்த கோவிந்தன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகு துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்தது. விசைப்படகில் கொள்ளிடம் அருகே காட்டூரைச் சேர்ந்த கலியபெருமாள் என்பவர் தங்கி வேலை பார்த்து வருகிறார். கோவிந்தன் சமைத்து சாப்பிடுவதற்காக கேஸ் அடுப்பை பற்ற வைத்துள்ளார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக சிலிண்டர் தீப்பற்றி எரிய தொடங்கியுள்ளது. தீ மளமளவென அதிக அளவில் பரவியதால் விசைப்படகு முழுவதும் பயங்கரமாக தீ எரிய தொடங்கியுள்ளது. அதிக அளவில் தீப்பற்றியதால் சிலிண்டர் வெடித்து சிதறியுள்ளது. இதில் படகில் இருந்த கலியபெருமாள் கை கால்களில் தீக்காயம் ஏற்பட்டு தீவிர சிகிச்சைக்காக சீர்காழி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். உடனடியாக சீர்காழி தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். இதுகுறித்து புதுப்பட்டினம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை கொண்டுள்ளார். தீயில் எரிந்த விசைப்படகின் மதிப்பு சுமார் ஐம்பது லட்சம் என கூறப்படுகிறது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரம் தான். சத்தியமாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.